எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
இந்த காணொளியில மாணவர்கள் எண் தொடர் அமைப்பினை எப்படி அமைக்கிறாங்கன்னு பார்ப்போமா?
உங்களுக்கு ஒற்றை எண்கள், இரட்டை எண்கள், மடங்குகள்லாம் தெரியுமா? ஒற்றை எண்களை எப்படி கண்டுபிடிப்பீங்க சொல்லுமா?
ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது அப்படின்னு முடிஞ்சா ஒற்றை எண்கள்.
கீர்த்தனா சூப்பரா சொன்னா, கிளாப் பண்ணுமா கீர்த்தனாக்கு. ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது இப்படின்னு முடிஞ்சா அந்த எண்கள்லாம் அந்த எண்கள்லாம் சூப்பர்மா.
ஒன்பது.
அப்ப இரட்டை எண்கள்லாம் எப்படி முடியும்? யார் சொல்றீங்க? சொல்லுமா.
பூஜ்ஜியம், இரண்டு, நான்கு, ஆறு மற்றும் எட்டு இப்படின்னு முடிஞ்சா இரட்டை எண்கள்.
சூப்பர்மா, நிறைய கிளாப் பண்ணுங்க எல்லாரும். சூப்பர்மா. மூணின் மடங்குகளை யார் சொல்றீங்க? சொல்லுமா.
மூன்று, ஆறு, ஒன்பது, பன்னிரெண்டு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று.
சூப்பர்மா. அப்படின்னு தொடர்ந்து வர்றதெல்லாம் அப்ப உங்களுக்கு ஒற்றை எண்கள், இரட்டை எண்கள், மடங்குகள்லாம் தெரியும், அப்படிதானே? இந்த எண்களை வச்சு எண் தொடர் அமைப்பு உருவாக்கலாமா? மூணு குரூப்பா பிரிஞ்சு எண் தொடர் அமைப்பு உருவாக்கலாமா? ரெடியா? எல்லாரும் விளையாட ரெடியா? அவங்க எப்படி செய்யறாங்கன்னு நீங்க பாக்கணும். மிஸ் இந்த வட்டத்துல ஒற்றை எண்கள், இரட்டை எண்கள், மடங்குகள் எழுதி எண்ணட்டை வச்சிருக்கிறேன். ஓகேவா? இந்த பெட்டியில ஒண்ணுல இருந்து நூறு வரையும் உள்ள எண்ணட்டை வச்சிருக்கிறேன். ஒரு ஒரு குரூப்ல இருந்து ஒவ்வொருத்தர் வந்து அந்த வட்டத்துல இருந்து ஒரு எண்ணட்டையும் ஒரு பெட்டியும் எடுத்துட்டு போகணும். ஓகேவா? உங்களுக்கு என்ன எண்ணட்டை வந்திருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி எண் தொடர் அமைப்பை உருவாக்க போறீங்க. உங்களுக்கு வந்திருக்க எண்களுக்கு ஏத்த மாதிரி என்ன உருவாக்க போறீங்க?
ரெடியா? அவங்க எப்படி உருவாக்குறாங்கன்னு பார்க்கலாமா? ஒவ்வொரு குரூப்ல இருந்து ஒரு ஒருத்தர் வாங்க பாப்போம். நீங்க வாங்க. இந்த வட்டத்துல இருந்து ஒரு அட்டையும் ஒரு எண்ணட்டை ஒரு பெட்டி எடுத்துக்கோங்க. என்ன வந்திருக்கு உங்களுக்கு? ஓகேமா, மிஸ் ஸ்டார்ட்னு சொன்ன உடனே தான் ஸ்டார்ட் பண்ணணும். வச்சிருங்க பாப்போம். இந்த குரூப்ல இருந்து யார் வரீங்க? ஹனீஃப் வாங்கம்மா. வட்டத்துல இருந்து ஒரு எண்ணட்டையும் ஒரு பெட்டி எடுத்துக்கோங்க. என்ன எண்கள் வந்திருக்கு? இரட்டை எண்கள் தொடரமைப்பு உருவாக்க போறீங்க. ஓகேவா? அவங்க என்ன எண்கள் எடுத்தாங்க?
மடங்கு எண்கள்.
மடங்கு எண்கள். நீங்க என்ன எண்கள் எடுத்தீங்க?
இரட்டை எண்கள்.
அப்ப உங்களுக்கு என்ன எண்கள் கிடைக்கும்?
ஒற்றை எண்கள்.
ஒற்றை எண்கள்ல எண் தொடர் அமைப்பை உருவாக்க போறீங்க. ஓகேவா? வந்து எடுத்துக்கோமா. நிஷா வாங்க. நீங்க என்ன அமைப்பை உருவாக்க போறீங்க?
ஒற்றை எண்கள்.
நீங்க மூன்றின் மடங்குகள்ல அமைப்பை உருவாக்க போறீங்க. எந்த எண்ணின் மடங்கு?
மூன்றின் மடங்குகள்.
எல்லாம் ரெடியா இருக்கிறீங்களா?
Yes, miss.
Start பண்ணலாமா?
Yes, miss.
Start.
मुझे क्या
எண்களை கொட்டி இது பண்ணுங்க,
हाँ, करेक्ट चाको करेक्ट चाको करेक्ट चाको करेक्ट चाको।
கண்டுபிடிச்சு எடுக்க இது பண்ணுங்க. இங்க பாரு, இவங்கள பாரு. சூப்பர்மா, சூப்பர், வெரி குட். ஆ, அடுக்குங்க அடுக்குங்க அடுக்குங்க. Super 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 super, very good. மடங்குகள் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு. Super super. மடங்குகள், இரட்டை எண்கள் யார் முடிக்க போறீங்க? Super super. ஏ கிளாப் பண்ணுங்கம்மா உங்களுக்கு. ரெண்டு பேரும் வேகமா இருக்காங்க. ஒற்றை எண்கள் ஃபாஸ்ட்.
Sixty nine sixty nine sixty nine sixty nine eighty பண்ண மறையா.
சூப்பர்மா சூப்பர்மா, வெரி குட் வெரி குட்.
சூப்பர்மா, ரெட்டை எண்கள் குரூப் முடிச்சிட்டாங்க. Very good, super. மூன்றின் மடங்குகள் முடிச்சாச்சா? வெரி குட்மா. அவங்கள்ட்ட செக் பண்ணிட்டு உங்களது வரேன். ஓகேவா? ஓகே, செக் பண்ணிடலாமா? சூப்பர். எப்படி கண்டுபிடிச்சீங்க? ஃபோர் சிக்ஸ் ஜீரோ.
எயிட் அப்புறமா டுவெல் ஃபோர்டீன்
சூப்பர்மா, very good very good, super. ரெட்டை எண்கள் சூப்பர் முடிச்சாச்சு. மூணின் மடங்குகளை செக் பண்ணிடலாமா? எஸ், ஓகே, செக் பண்ணிடலாமா? மூன்று சொல்லுங்க,
ஆறு ஒன்பது பதினொன்று பதினஞ்சு
பனிரெண்டு. என்ன எப்ப வரணும்? என்ன எண் வரணுங்க? நீங்க என்ன வச்சிருக்கீங்க? பதினெட்டு வரணும். தெரியாம என்ன செஞ்சிட்டீங்க? எயிட்டி ஒன் வச்சிட்டீங்க. ஆ ஓகே, பரவாயில்ல, என்ன கவனமா செய்யணும். ஓகேவா? மீதி எல்லாம் செக் பண்ணிடலாமா? பதினெட்டு இருபத்தி ஒன்னு. ஓகேமா, சூப்பர், வெரி குட். மூணின் மடங்குகள் அழகா வச்சாச்சு. சூப்பர்மா, வெரி குட் வெரி குட். மூணின் மடங்குகள் கரெக்டா செஞ்சிருக்காங்க. கிளாப் பண்ணுங்க எல்லாம். இரட்டை எண்கள் ஃபர்ஸ்ட் முடிச்சாங்க. கிளாப் பண்ணுங்க. உங்களுக்கு கரெக்டாவும் செஞ்சிருக்காங்க, அப்படிதானே? மூன்றின் மடங்குகளும் ரொம்ப அழகா கரெக்டா பண்ணிருக்காங்க. கிளாப் பண்ணுங்க அவங்களுக்கும். ஒற்றை எண்களை செக் பண்ணிடலாமா? சூப்பர்மா, வெரி குட். ஒற்றை எண்கள் குரூப் ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க. கிளாப் பண்ணிடுங்க. சூப்பர்மா. இப்ப உங்களுக்கு ஒரு எண்களை கொடுத்தா அதோட தொடர் அமைப்பை உருவாக்க தெரியும், அப்படிதானே? சூப்பர்மா, எல்லாருமே ரொம்ப அழகா பண்ணீங்க. கிளாப் பண்ணுங்க.
இந்த செயல்பாட்டுல மாணவர்கள் மூன்று குழுவினராக பிரிந்து எண் தொடர் அமைப்ப உருவாக்கினதை பார்த்தோம். இவ்வாறு குழுக்களாக பிரிந்து செயல்பாட்டுல ஈடுபடுவதால மாணவர்களிடையே குழு மனப்பான்மை அதிகரிப்பதோடு தங்களது கருத்தின குழுவினரோடு பகிர்ந்து கொள்ளவும் ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்ததையும் பார்த்தோம். மேலும் மடங்குகள் குழுவினர் மூன்றின் மடங்குகளை அமைத்து காட்டும் பொழுது பதினெட்டு என்ற எண் வரவேண்டிய இடத்தில் எண்பத்து ஒன்று என்று மாற்றி வைத்தத ஆசிரியர் எப்படி சரி செஞ்சாங்கன்னு பார்த்தோம். மாணவர்களை குழுக்களாக பிரித்து செயல்பாட்டில் ஈடுபடுத்தும் போது உதவி தேவைப்படும் மாணவர்களை ஆசிரியரால் எளிதாக கண்டறிந்து உதவ முடியுமல்லவா? இந்த காணொளியில சொற்களின் அமைப்புகளை மாணவர்கள் எப்படி எளிமையா கத்துக்கிறாங்கன்னு பார்ப்போமா?
பயிற்சி புக்க செய்றீங்களா?
Yes.
ஓகேம்மா, செய்யுங்க. நம்ம சொற்களில் அமைப்பை உருவாக்கலாமா?
Yes, miss.
எப்படின்னா, இப்ப உதாரணமா கேட்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? சிஏடி கேட். அடுத்து PAT bad, ஏடில முடியிற வேர்டு.
M A mat.
ஓகேவா? இதே மாதிரி ஒண்ணு சொல்லுங்க பாப்போம். Mat, M A T mat.
Rat.
சூப்பர்மா.
Rat.
Rate சொல்லுங்க.
Rat.
சூப்பர்மா, very good. R A T rat. கடைசியில என்ன முடிஞ்சது?
A T.
ஏடி. இதே மாதிரி மிஸ் உங்ககிட்ட கொஞ்சம் சொற்கள் கொடுத்திருக்கேன். ஓகேவா? ஆங்கில வார்த்தைகள் இருக்கும் அதுல, சரியா? அதுல சொற்கள் அமைப்பு உருவாக்க போறீங்க. இரண்டு எழுத்தோ இல்லைன்னா மூன்று எழுத்தோ ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி அமைப்பை உருவாக்க போறீங்க.
மூன்று எழுத்து.
ரெடியா?
Yes, miss.
start பண்ணலாமா?
Yes, miss.
Start பண்ணுங்கம்மா. Super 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 செய்யுங்கம்மா. Very good very good. பயிற்சி புக் செய்றீங்களா? ஓகே. ஆ, ரொம்ப அழகா செய்றீங்கம்மா. சூப்பர்.
Miss முடிச்சிட்டோம் miss.
முடிச்சாச்சா?
Yes, miss.
சூப்பர்மா. செக் பண்ணிடலாமா?
Yes, miss.
Okay,
நாங்களும் முடிச்சிட்டோம் மிஸ்.
சூப்பர்மா. ஃபர்ஸ்ட் அவங்க முடிச்சனால அவங்க செக் பண்ணிட்டு உங்களுக்கு செக் பண்ணலாம். ஓகேவா?
Yes, miss.
ஓகேம்மா, செக் பண்ணிடலாமா?
Yes, miss.
இன்னும் இவ்வளவு வார்த்தைகள் இருக்கே, வைக்கலையா?
தொடர் அமைக்க முடியல மிஸ்.
அமைப்பு உருவாக்க முடியல. ஓகேம்மா, சூப்பர். இப்ப நீங்க உருவாக்குன இந்த அமைப்பை படிச்சு காமிக்கிறீங்களா?
Yes, miss.
வாசிங்க பாப்போம்.
Hat, bat, cat, put, nut, shout,
சூப்பர்மா. அடுத்து
rat, that.
சூப்பர்மா, ரொம்ப அழகா உருவாக்கி இருக்கீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. இந்த அமைப்பை எப்படிமா உருவாக்குனீங்க?
கடைசியில யூடியூல முடிஞ்சிருக்கு.
சூப்பர்மா. அடுத்த ரோல
ஏ டி ல முடிஞ்சிருக்கு.
ஏடி எயிட்டின் முடிஞ்சிருக்கு. ஓகே, சூப்பரா சொன்னீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. சூப்பர்மா. இந்த சொற்கள்லாம் எப்படிமா முடிஞ்சிருக்கு?
இது வந்து எல் எல் ல முடிஞ்சிருக்கு. இது வந்து இ எல் எல் ல முடிஞ்சிருக்கு.
சூப்பர்மா
இது இ ஏ ஆர் ல முடிஞ்சிருக்கு.
சூப்பர்மா. ஃபர்ஸ்ட்ல உள்ளது எல் எல்ல முடிஞ்சிருக்கு. அடுத்து மூன்று எழுத்துக்கள் எப்படி இருக்கு?
சேமா இருக்கு.
மூன்று எழுத்துக்கள் ஒரே மாதிரி இருக்கு. அடுத்து எப்படி முடிஞ்சிருக்கு?
இ ஏ ஆர் ல மூன்று எழுத்துக்கள்ல முடிஞ்சிருக்கு.
ஒரே மாதிரி முடிஞ்சிருக்கு. சூப்பர்மா, ரொம்ப அழகா சொன்னாங்க. கிளாப் பண்ணிடுங்க. ரெண்டு குரூப்பும் சொற்கள் அமைப்பை ரொம்ப அழகா உருவாக்குனீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க.
நீங்க பயிற்சி புக்கு முடிச்சிட்டீங்களா? ஓகேமா, எல்லாருமே ரொம்ப அழகா பண்ணீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. சூப்பர்மா. நீங்க வீட்ல போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச விதத்துல ஏதாவது ஒரு எண் தொடர் அமைப்பை உருவாக்கிட்டு வரீங்களா? நீங்களும் சொற்கள் அமைப்பை உருவாக்கிட்டு வரணும். இப்ப உருவாக்கணும்ல, கடைசி இரண்டு எழுத்தோ அல்லது மூன்று எழுத்தோ அல்லது எப்படினாலும் ஓகே. ஓகேவா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொற்கள் அமைப்பை உருவாக்க போறீங்க. உருவாக்கிட்டு வந்து மிஸ்டேக் காமிப்பீங்களா? சூப்பர்மா, எல்லாம் ரொம்ப அழகா பண்ணீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. சூப்பர்மா, thank you. சூப்பர்மா.
ஐந்தாம் வகுப்பு மாணவர்களை செயல்பாட்டில் ஈடுபடுத்தும் பொழுது நான்காம் வகுப்பு மாணவர்களுக்கு அவர்களது பயிற்சி புத்தகத்தை செய்ய வச்சது பல்வகுப்பு கற்பித்தலை மேம்படுத்தும் விதமா இருந்தது. இந்த செயல்பாட்டுல பல்வேறு அமைப்புகளில் மாணவர்கள் தாங்களாகவே சொற்களை உருவாக்கி காட்டினது புரிதலுடன் கூடிய கற்றலாக அமைந்ததல்லவா? இதுபோல நாமும் நமது வகுப்பறையில் மாணவர்களின் சிந்தனையை தூண்டும் வகையில் செய்து கற்றலுக்கான வாய்ப்பினை ஏற்படுத்துவோம். நன்றி.